முதலையின் தோலில் செஞ்ச ஒரு அழகான ஹேண்ட்பேக்கை வட அட்லாண்டிக் கடல் பகுதியில் கண்டெடுத்திருக்காங்க. இது யாரோடதுன்னு பார்த்தா டைட்டானிக் கப்பலில் பயணம் செஞ்ச மரியன் மீன்வெல்ங்கிற மூன்றாம் வகுப்பு பயணியோடது. பேக் உள்ள நுணுக்கமான கலை பொருட்களும் அவங்க அம்மாவோட ஃபோட்டோவும் இருந்துச்சு. மரியன் அவங்க மகளோட அமெரிக்காவில் தொடங்க இருந்த புதிய வாழ்க்கைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸும் இருந்துச்சுங்க. மரியன் ஏற்கனவே மெஜஸ்டிங்கிற வேற ஒரு கப்பலில் பயணிக்க பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த கப்பலின் பயணம் ரத்து செய்யப்பட்டு டைட்டானிக்கில் மாற்றப்பட்டார். உயிரிழந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்ல அவரும் ஒருவர். எவ்வளோ கனவுகளோட ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கி பயணிச்சிருப்பாங்கல்ல, விதி வலியது இல்லையா? இது மட்டும் இல்லாம இறந்து போன ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பின்னாடி கேட்ட உடனே கண்கள் குளமாகிற மாதிரி ஆயிரக்கணக்கான இன்சூரன்ஸ் இன்னமும் நாம பேசிட்டு இருக்கோம்ல. Welcome to Ezhil Talks. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் முழுகின டைட்டானிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் கடலுக்குள்ளே முதல் தடவை கண்டுபிடிச்சாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கப்பலில் இருந்த பொருட்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கப்பலோட ஒரு பெரிய பாகத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காற்று பைகள் வச்சு இருபது டன் எடையுள்ள பாகத்தை மேலே கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் முடியலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெற்றிகரமாக மேலே கொண்டு வந்தாங்க. பதினைந்து இன்ட்டு இருபத்தஞ்சு அகலமுள்ள கப்பலின் அடிப்பகுதி ரெண்டு பாகமாக இருக்குது. ஒரு பகுதி அமெரிக்காவில் லாஸ் வேகாஸ்லையும் இன்னொரு பகுதி ஃப்ளோரிடாலையும் மக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு மில்லியன் பார்வையாளர்கள் வந்து பார்த்துருக்காங்க. இது பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்கும்போது டைட்டானிக்கில் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும்ல. இப்போ மாதிரி நவீன தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ஏராளமான வசதிகள் இருக்கிற மாதிரியும் கட்டப்பட்டது தான் ஆர்எம்எஸ் டைட்டானிக். இங்கிலாந்துலேருந்து அமெரிக்காவுக்கு போன தன்னோட முதல் பயணத்திலேயே அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கிடுச்சு. மணிக்கு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லும் திறன் கொண்டது. விபத்து நடந்தப்போ அதிகபட்ச வேகத்தில் போனதுனால தான் பனிப்பாறைகளை பார்த்தும் கூட கப்பலை நிறுத்த முடியலன்னு சொல்கிறாங்க. டைட்டானிக் படத்தோட கிளைமேக்ஸ் சீனில் ஏழு பேர் கொண்ட பேண்டு டீம் ஒன்று வாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்கல்ல. உண்மையில் என்ன நடந்துச்சுன்னா, ஹார்ட்லிங்கிற வயலினிஸ்ட்டு டைட்டானிக்கில் பேண்டு லீடராக இருக்க கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் மரியா ஜான்சன்கிறவரோட என்கேஜ்மெண்ட்டு நடந்துச்சு. அந்த பொண்ணு ஜெர்மனியில் தயார் பண்ண வயலினை ஹார்ட்லிக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. கல்யாண கனவுகளோட ஹார்ட்லி டைட்டானிக்கில் பயணம் செஞ்சார். கப்பல் முழுகும்போது கடைசியாக நியரர் my காடுங்கிற பாட்டை வாசிச்சுட்டு இறந்து போயிடுவார். ஹார்ட்லியோட உடலை மீட்கும்போது கோல்டு பென், டைமண்ட் ரிங்கெல்லாம் கிடச்சிது. ஆனால் வயலின் கிடைக்கல. வேற யாரோ எடுத்து மரியா கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் மரியா இறந்து போனப்புறம் பல பேர்கிட்ட வயலின் கை மாறிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வயலின் கண்டுபிடிச்சப்போ அந்த வயலின் டைட்டானிக்லேருந்து எடுத்ததுன்னு யாரும் நம்பலை. பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அது ஹார்ட்லியோடது தான்னு நிரூபித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த வயலின் ஒன்பது லட்சம் பவுண்டுக்கு ஏலம் போயிருக்குன்னா பாருங்களேன். ஏற்கனவே ஒரு கப்பலில் வேலை பார்த்தப்போ ஹார்ட்லி தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் கப்பலில் போகும்போது ஒரு சமயம் கப்பல் மூழ்கிடுச்சுன்னா கடைசியாக பாடுற பாட்டு நியரர் my காடுங்கிற பாட்டாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கார். இறந்து போன ராபர்ட் டக்ளஸ் நார்மனோட வாட்சு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நார்மன் தண்ணியில் முழுகின மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த வாட்ச் நின்று போயிருக்கு. இருபத்தேழு வயதான நார்மன் பாடியை மீட்கும்போது இந்த வாட்ச் கிடச்சிதுங்க. லைஃப் போட்டில் இருந்த இடத்த கேட் பஸ்ஸுங்கிற லேடி பேசஞ்சருக்கு கொடுத்துட்டு இறந்து போயிருக்கார். போட்டில் போன நிறைய பேருக்கு ஸ்வெட்டர்லாம் கொடுத்து நார்மன் ஹெல்ப் பண்ணதும் ரெக்கார்டாக இருக்குங்க. டைட்டானிக் கப்பலுக்கு அழகான தோற்றத்தை கொடுப்பது புகைப்போக்கிகள் தான். எரிபொருளை எரித்து அதுலேருந்து வெளிவரும் புகை இது வழியாக தாங்க வெளில வரும். ஆனால் உண்மையில் நான்கில் மூன்று மட்டுமே புகையை வெளியேற்ற பயன்படும். ஒன்று அழகுக்காக பொருத்தி இருக்காங்க. டைட்டானிக் கப்பலில் first class, second class, third கிளாஸ்னு மூணு வகுப்பு இருந்துச்சு. ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருந்துச்சு. சாப்பாடு, ட்ரிங்க்ஸு, உபயோகப்படுத்துகிற கோப்பை, தட்டு எல்லாமே வித்தியாசம் இருந்துச்சு. மூன்றாம் வகுப்பு பிரயாணிகளுக்கான மெனு கார்டை பாருங்களேன். அங்கே கொடுத்த கப்பு சாதாரணமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்ட்ராங்காக ஸ்டார்லைன் லோகோவும் இருந்துச்சு. செகண்ட் கிளாஸ் தட்டு கொஞ்சம் பூ அலங்காரத்தோட அழகாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் சாப்பிட்ற தட்டை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகாக கோல்டன் கலர் டிசைனில் நுட்பமான வடிவத்தில் இருந்துச்சு. இது எல்லாமே சீனா நாட்டின் தயாரிப்புகள் தான். டைட்டானிக் படத்தில் ஹீரோயின் கேட் வின்ஸ்லெட் இறங்கி வருவாங்கல்ல ஒரு படிக்கட்டு, அதோட சைடில் நிறைய அழகான வெண்கல சிலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கடல்லேருந்து எடுத்திருக்காங்க. அதோட ஒரு அழகான சாண்ட்லியர் கூட இருக்குது.
விபத்து நடந்தால் தப்பிக்க இருபது லைஃப் போட்டு இருந்துச்சுங்க. ஆயிரத்தி இரநூறு பேர் தப்பிச்சிருக்கலாம். ஆனால் எழுநூற்றி பத்து பேர் மட்டுமே தப்பிச்சு வந்தாங்க. முதல் வகுப்பு பயணிகள் இருந்த லைஃப் போட்டில் நிறைய பேர் ஏறினா படகு கவிழ்ந்துடும்னு படகுல ஏற அனுமதிக்கலைன்னு சொல்கிறாங்க. படகுல ஏற முடியாதவங்க தண்ணியில் விழுந்து சில நிமிடங்கள்லேயே இறந்து போயிட்டாங்க. கடுமையான பனி மைனஸ் ரெண்டு டிகிரி இருந்துச்சு. ரொம்பவும் அழகான ஃபாக்ஸ் ஹெட் பின்னை பாருங்களேன். ஃபஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர் அவங்களோட கோட்டில் இதை போட்டிருப்பாங்க. பதினாலு கேரட் தங்கத்தில் செஞ்ச பின் இது. கண்ணு கிளாஸில் பண்ணியிருக்காங்க. ஜென்டில்மேன்ஸ் அவுட்ஃபிட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது கம்பீரத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. இதே மாதிரி பத்து பின்னை கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. டைட்டானிக் கப்பலோட கேப்டன் எட்வர்ட் ஜான் ஸ்மித்து ரொம்பவும் அனுபவம் வாய்ந்தவர் தான். அவருக்கு இங்கிலாந்தில் சிலை வச்சுருக்காங்க. கப்பலில் ஃப்ரண்ட் சைடில் ஒரு வாட்ச் டவர் இருக்குங்க. எது தப்பில் ஏதாவது ப்ராப்ளம் வருதான்னு ஒருத்தர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். ப்ராப்ளம் இருந்தால் வார்னிங் கொடுக்க இந்த பெல்லை அடிப்பார். வெண்கலத்தில் செஞ்ச இந்த பெல்லை டைட்டானிக்கில் யூஸ் பண்ணாங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி ஃபெடரிக் என்பவர் ஐஸ்பெர்க்கை பார்த்துட்டு இந்த பெல்லை மூணு தடவை அடித்து வார்னிங் கொடுத்ததா சொல்கிறாங்க. டைட்டானிக் கப்பல்ல இருந்து எடுத்துகிட்டு வந்த பொருட்கள் எல்லாம் அமெரிக்காவில் வெவ்வேறு இடங்களில் டைட்டானிக் மியூசியமில் வச்சுருக்காங்க. கப்பல் விபத்தில் இறந்து போனவங்க மட்டும்தான் நம்ம மனசுல நிற்கிறாங்களா என்ன? உயிர் பழைச்சவங்க சொல்றதும் மனசை உருக்கத்தானே செய்யுது. சார்லஸ்ங்கிற கப்பல் ஊழியர் ஒருத்தர் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் கடும் குளிர்ல கடல்ல விழுந்து உயிர் பழைச்சிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேரை லைஃப் போட்டில் ஏற்றி விட்டேன். குளிருக்காக நிறைய பேர் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாங்க. நானும் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு கடலில் குதிச்சுட்டேன். மூணு மணி நேரம் சர்வைல் ஆனதுக்கு ஆல்கஹாலும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்கிறார் சார்லஸ். மூன்றாம் வகுப்பில் இருந்த ரெண்டு மாச குழந்தை மில்வினா டீன் தான் குறைஞ்ச வயசு பயணி. உயிர் பிழைச்ச இவர் தன்னோட தொண்ணூற்றி ஏழாவது வயதில் ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் வருஷம் இறந்து போனார். மூழ்காத ஆடம்பர கப்பல்னு விளம்பரப்படுத்தப்பட்ட டைட்டானிக்கில் முதல் தடவையாக பயணம் செஞ்சவங்க எவ்வளோ பெருமையாக எவ்வளோ கனவுகளோட பயணம் செஞ்சுருப்பாங்க இல்லை? அப்படி ஒரு விபத்து நடக்கும்னு யாருக்கு தெரியும்? நூறு வருஷங்கள் கடந்தும் இன்றைக்கும் டைட்டானிக் ஒரு பேசு பொருளாகவே இருக்க காரணம் ஜேம்ஸ் கேமரானோட படம், கப்பல்ல இருந்து எடுத்துட்டு வந்த பொருட்கள், விபத்தை நேரில் பார்த்தவங்க சாட்சியங்கள், இது எல்லாம் தானே. அது டைட்டானிக்கை பார்க்கும் ஆவலை எல்லாருக்கும் தூண்டுது. அதனால தான் போன வருஷம் கூட மூழ்கி போன கப்பலை பார்க்க போன அஞ்சு பேர் டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் வெடிச்சு இறந்து போயிட்டாங்க. டைட்டானிக் மேலே இன்னும் உலக மக்களுக்கு ஏன் இந்த தீரா காதல்? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.